நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுப ஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நடந் நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா அப்பா தான் டே இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இதனால் வரலும் குரு உங்கள் ராசியிலேயே இருந்தார். ஆனாலும் அதனால் ஒரு பிரயோஜனம் இருந்துதான் கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நிறைய அன்பர்கள் மிதுன ராசியில் இருக்காங்க. திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம், புனர்பூசம். இந்த திருவாதிரை புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அன்பர்கள் நம்மிடத்திலே பக்தர்களாக நம்முடைய கிளைண்ட்ஸாக இருக்கிறார்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாறிவிடுது. நிறைய அவங்கள நம்ம காப்பாற்றி விட்டு இருக்கிறோம். சில உயிர் போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட உயிர் போகிற பிரச்சனைகளில் இருந்து கூட நம்ம அவங்கள காப்பாற்றி இருக்கிறோம். அப்போது மிதுன ராசி என்பர்களே, பெரிய பெரிய சட்ட சிக்கல்கள்லாம் தேவையில்லாத கலகங்கள். கலகங்கள்னால் உண்மைக்கு புறம்பான்மை. நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு அது சரிப்பட்டே வராது. உங்களுடைய லைஃபுக்கும் உங்களுடைய கௌரவத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு செயல்பாடுகள், வீண் பெரிய அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்களில், தொழில் செய்கிற இடத்துல, வெளியில் பழகக்கூடிய இடங்களில், இங்கே எல்லாம் கூட ஒரு அவப்பெயர்களோ தேவையில்லாத ஒரு அவப்பெயர்களோ இதெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கலாம்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க போனால் மிதுன ராசி என்பர்களே, இது நாள் வரையில் குரு உங்களுக்கு அங்கே இருந்தார், மிதுனத்தில் குரு இருக்காருன்னு தான் பேர். ஆனால் உண்மையிலேயே குரு மிதுனத்துக்கு நல்லது செஞ்சாரானா கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் பாருங்கள், எல்லாரும் மிதுனம் சூப்பராக இருக்குது, டாப்பாக இருக்குது, ஆஹா இருக்குது, ஓஹோ இருக்குது. ஒவ்வொரு மிதுன ராசி என்பருக்கும் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி அம்மா அவங்க, அந்த கணவருக்கு பிறகு பெரிய நிர்வாகம், அது ஒரு பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸு. அப்போ அவங்க தலைமை பொறுப்பு எடுத்து செய்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க வீட்டுக்காரர் போய் இந்த அம்மா ஏற்றுனதுக்கப்புறம் நிறைய சவால்கள். ஏன்னா இந்த அம்மாவை எல்லாரும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கூட இருந்த அந்த ஜிஎம்லேருந்து எல்லாருமே அவங்கவுங்க இந்த அம்மாவுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு. அப்புறம் அந்த அம்மா வாராகியின் துணை கொண்டு, அம்பாளுடைய துணை கொண்டு ஸ்ட்ரிக்டாக சில முடிவுகளை எடுத்து, ஏன்னா கம்பெனியை காப்பாற்றி ஆகணும். அதை போல் மிதுன ராசி என்பர்களே, அந்த தொழிலை காப்பாற்றுவதற்கு தொழிலை காப்பாற்றுவதற்கு குரு இருந்தவர்களும் உங்களுக்கு அந்த இடத்துல அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒன்றும் சிறப்பை செய்யலை என்பது தான் நான் கண்ட நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமாம் சாமி கரெக்டு, இல்லை சாமி தப்புன்னா நீங்கள் தப்புன்னு போடுங்க, தப்பு கிடையாது. அப்போ நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடந்த மறைமுகமான ஒரு சில விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் அந்த தொழிலையோ வருமானத்தையோ வேலையையோ காப்பாற்றுவதற்காக நீங்கள் போராட போராட்டத்தினுடைய ரகசியங்கள், மறைமுகமான சில ரகசியங்கள்லாம் கூட என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அத்த அந்த அளவுக்கு நம்ம கம்பெனி நேரடியாக விசிட் பண்ணியிருக்கிறோம். நிறைய அந்த இடதோஷங்களை சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய அந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது நிறைய நம்ம அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம் உலகம் முழுவதும். இங்கேருந்து நம்மளை வெளிநாடுகள்லாம் கூட கூட்டு பூஜைக்காக கூட்டு போயிருக்காங்க. அப்போது மிதுன ராசி என்பர்களே, அதை போல் உங்கள் செய்கின்ற தொழில், வேலை செய்கிற இடம், வருமானம், இந்த இடங்களிலெல்லாம் உங்களுக்கு குரு இருந்த வரையிலும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் சப்போர்ட் கிடைக்கலை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ அந்த குரு இப்போ தள்ளி வந்திருக்கிறார், ஒரு அதிச்சாரம் பெற்று வந்திருக்கிறார். யாருக்காக? நம்ம மிதுன ராசிக்காக. இவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்டா போகிறதுக்குள்ள, நம்ம மே மாதம் வெளியில் போகிறோமா, அதுக்குள்ளே இந்த மிதுன ராசிக்காரனுக்கு நம்ம வீடு கொடுத்துருக்கான், யதார்த்தமாக நம்ம அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி மிதுன ராசி அன்பர்களே ஒரு நன்மை செய்வதற்கான காலம். அப்போது உங்களுடைய கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், தொழில் முன்னேற்றமாக இருக்கலாம், இல்லைன்னா வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், பிஸ்னஸில் வரக்கூடிய ப்ராப்ளம், அல்லது பிளாக் மேஜிக்ஸு, சம்திங் ராங்காக இருக்கிறது, சி அது ரிசல்ட்டே தெரியாமல் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சில பிரச்சனைகள், உங்கள் நாலேஜுக்கு எட்டாமல் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் தீர்ந்து நல்ல முறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல கிரக அமைப்பு தான் இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன், சனி, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதிகள், ஐந்து கிரக சேர்க்கை. இந்த அஞ்சு கிரகங்களும் மிதுன ராசிக்கு ஒரு நன்மையை செய்ய போகின்றது. அந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் இன்னும் கூட டீட்டெயிலாக பார்க்க முடியும். அப்போது இந்த ஐந்து கிரக சேர்க்கை மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு நல்லது நடக்கும். தொண்ணூறு சதவிகிதம் எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் நீங்கள் அதை தெரிஞ்சு பரிகாரங்கள்லாம் ஒழுங்காக செய்வீர்களே ஆனால், பரிகாரங்கள் எல்லாம் ஒழுங்காக செய்வீர்களே ஆனால் உங்கள் கஷ்டம் உடனடியாக தீரும். இமீடியட்டாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நல்லதே நடக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். நன்றி, நமச்சிவாய்.